அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் நாம் இன்று பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இன்று இரவு இந்த தஸ்பீஹை, இந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான வார்த்தை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கூறப்பட்ட, இன்னும் ஏராளமான சிறப்புகள் கூறப்பட்ட ஒரு தஸ்பீஹை, ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த திக்ருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்து விதமான சிறப்புகளை கூறியிருக்கிறார்கள். ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான வார்த்தையை நான் உமக்கு தெரிவிக்கட்டுமா என்று கேட்டார்கள். நான் அல்லாஹுவின் தூதரே, அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான அந்த வார்த்தையை எனக்கு தெரிவியுங்கள் என்று கூறினேன். அதற்கு அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான வார்த்தை சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி, அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து துதிக்கிறேன் என்பதாகும் என்று கூறினார்கள் என அபூ தர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ் ஐயாயிரத்தி இருநூத்தி எழுவத்தி எட்டாவது ஹதீஸாக முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரண்டு வசனங்கள் நாவுக்கு எளிதானவை ஆகும், நன்மை தீமை நிறுக்கப்படும் தராசில் கனமானவை ஆகும், அளவற்ற அருளாளனின் பிரியத்திற்குரியவை ஆகும். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அதீம். அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து துதிக்கிறேன், கண்ணியமிக்க அல்லாஹுவை துதிக்கிறேன் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்கிறார்கள். புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி இரண்டாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மூன்றாவது சிறப்பு என்னவென்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் காலையிலும் மாலையிலும் நூறு முறை சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி, அல்லாஹ் தூயவன் என போற்றி புகழ்கிறேன் என்று சொல்கிறாரோ, அவர் கொண்டு வந்த நல்லதை விட சிறந்ததை வேறெவரும் மறுமை நாளில் கொண்டு வருவதில்லை. அவர் சொன்ன அளவுக்கு சொன்னவரையும் அல்லது அதைவிட கூடுதலாக சொன்னவரையும் தவிர என்று அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ் முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இறைவ இறைவனை துதிக்கும் சொற்களில் மிகவும் சிறந்தது எது என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள், அல்லாஹ் தன் வானவர்களுக்காக அல்லது தன் அடியார்களுக்காக சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி, அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து அவன் தூயவன் என துதிக்கிறேன் என்பதையே தேர்ந்தெடுத்துள்ளான் என்று பதிலளித்தார்கள் என அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே ஐயாயிரத்தி இருநூத்தி எழுவத்தி ஏழாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று யார் ஒரு நாளில் நூறு முறை சொல்வாரோ அவரின் தவறுகள் அழிக்கப்பட்டு விடுகின்றன. அவை கடலின் நுரை போன்று மிகுதியாக இருந்தாலும் சரியே என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஐந்து ஹதீஸ்களும் மிக முக்கியமான ஹதீஸ்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரே ஒரு வார்த்தை சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்ற இந்த வார்த்தை இது மிகவும் முக்கியமான ஒரு வார்த்தையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு வார்த்தையாக இந்த வார்த்தை இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் காலையில் நூறு தடவை இந்த சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்ற இந்த திக்ரை நாம் ஓதினால் நாம் நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். அது எவ்வாறென்றால் கடலின் நுரையளவு பாவம் செய்திருந்தாலும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறந்த ஒரு திக்ராக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மிகவும் பிடித்தமான திக்ராக இந்த திக்ர் இருக்கின்றது. அதே போன்று சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அல்லாஹுக்கு மிகவும் பிடித்த வார்த்தை எது என்று கேட்டதற்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்ற இந்த திக்ரையே பதிலாக கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யார் காலையில் நூறு முறை அதே போன்று மாலையில் நூறு முறை இந்த திக்ரை ஓதுகிறாரோ அவரை விட அதிகமான நன்மைகளை வேறு யாரும் மறுமையில் கொண்டு வர முடியாது. அவரை அதே போல் அதே அளவு கூறியவர் அதே போன்று அதைவிட அதிகமாக கூறியவரை தவிர என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஐந்து விதமான ஹதீஸ்களினூடாக இந்த திக்ரினுடைய சிறப்பை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள் என்றால் எந்த அளவுக்கு சிறந்த ஒரு திக்ராக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. நாம் இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வான். அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான வார்த்தை, இந்த வார்த்தையை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடினால் நிச்சயமாக நம்முடைய ரப்பு நமக்கு உதவி செய்வான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த திக்ர் மிக முக்கியமான ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை நாமும் ஓதுவோம். பிற சகோதரர்களுக்கும் இந்த திக்ருகளினுடைய சிறப்புகளை கூறி அவர்களுக்கும் இந்த திக்ரை கற்றுக் கொடுப்போம். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திக்ருகளின் சிறப்பை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது கூறினார்கள், அதாவது சுவர்க்கவாசிகளுக்கு ஒரு கவலை இருக்குமாம். சுவர்க்கவாசிகளுக்கு என்ன கவலை இருக்கும்? அவர்கள் சுவர்க்கத்தை அடைந்து விட்டார்கள் அல்லவா, அவர்களுக்கு கூட ஒரு கவலை இருக்குமாம். என்ன கவலை என்றால், இந்த உலகத்திலே வாழ்ந்த சந்தர்ப்பத்தில் இன்னும் அதிகமாக அல்லாஹ்வை திக்ர் செய்திருக்கலாம் என்ற கவலை ஒவ்வொரு சுவர்க்கவாசிகளுக்கும் இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாம் கூறுவதற்கு மிகவும் இலகுவான வார்த்தை சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. ஆனால் இதன் பலன் மிகவும் அதிகமாக இருக்கின்றது. அதிகமாக இந்த திக்ரை நாம் ஓதுவோம்.